மணல் வியாபாரத்தை பாதிய நீ கோயம்புத்தூர்ல வேலுமணி கொடுன்னு யார கரிகாலனை வர சொல்லி, கரிகாலனை எப்படி வர சொல்ல முடியும்? அண்ணாமலை இருக்கிறதுனால வர சொல்றாரு. இவர் பிஜேபி எடுத்திருந்தா இவருக்கு அந்த வழக்கு போட்டிருந்தா பப்ளிக் திரண்டு இருப்பான். அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காரா? இல்லை. திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்பவர் ஒரு ஊடகவியலாளர் இருக்க முடியாது. அவர் பிஜேபி காரராக தான் இருக்கு. நீதிமன்றத்திலிருந்து பிணையில வெளியே வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணியிருக்காரு. எவ்வளவு? கோடிக்கணக்கு, லட்சம் ஆயிரம்லாம் இல்லை. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் 6 வாய்தாக்கு 66 லட்சம் ரூபா கொடுத்துருக்காரு. நீங்கள் இங்கே வழக்கு பேசுறதுக்கு ஒரு பெரிய வழக்கறிஞர் டீம் இருக்கு, அவங்களுக்கான ஊதியம் கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் யார் கொடுக்குறான்னா நீங்கள் வேலுமணி தான், வேற யாருமே இல்லை. அடிச்சு என்னால் சொல்ல முடியும். அண்ணாமலை முன்னாள் தலைவருங்கிற நிலைமை வந்துருச்சு. அடுத்த தலைவர் யார்? நயினார் நாகேந்திரனா, வானதி சீனிவாசனா, இல்ல KT ராகவனா?
அண்ணாமலை அவர்களுக்கும் சவுக்கு அவர்களுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அண்ணாமலை தான் சவுக்கனுடைய மதன் ரவிச்சந்திரனையும் வெண்பா 2 பேரை விட 10 மடங்கு சவுக்கு சோர்ஸ் இருக்கு. இப்போ சவுக்கு இல்லாமையே போயிட்டாரு. விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. சவுக்கு 2.0 அப்படின்னு போடலாம், சவுக்கு 3.0ன்னு. அதே மாதிரி ரெட் பிக்ஸ் 100 ஓன்னு கூட போடலாம். 2 பேருக்கும் வங்கி பரிவர்த்தனை பல கோடி வங்கி பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு காவல்துறை எடுத்து வச்சிருக்கு. பேப்பரை காவல்துறை எடுத்து வச்சிருக்கு. அவருடைய பண்ணை வீட்டில் பாலியல் புகார்லாம் கூட காவல்துறை எடுத்து வச்சிருக்கு.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் savukku shankar அவர்கள் உடல்நலக்குறைவால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்ப ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி எழுப்புறார். அதற்கு அநாகரிகமான முறையில் savukku shankar பேசுற மாதிரியான ஆடியோக்களும் நம்ம வீடியோக்களும் பார்க்க முடியுது. ஒரு பத்திரிகையாளரிடம் savukku shankar இப்படி நடந்துக்கிட்டதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது நான் ஜெயிலுக்கு இருக்கிறதுக்கு காரணம் உதயநிதினு சொல்கிறாரு. அது அந்த பத்திரிகையாளர் இந்த கேள்வியை கேட்டதுனால அப்போ சொல்கிறாரு, போலீஸ் அதை அனுமதிக்குது. சவுக்கை பொறுத்த வரைக்கும் திமுக மீது குற்றம் சாட்ட வேண்டும், இதுதான் அவருடைய நோக்கம். இவர் சிறைக்கு போகிறதுக்கு உதயநிதி என்ன எஃப்ஐஆர் போட்டாரா? இவர் சிறைக்கு போகிற காரணம் இவரே தான். எத்தனையோ பேர் இருக்காங்க, ஏன் சிறைக்கு போகல? திமுகவை எதிர்ப்பது மட்டும்தான் அவருடைய வேலை. இவர் பிஜேபி எடுத்திருந்தா இவருக்கு அந்த வழக்கு போட்டிருந்தா பப்ளிக் திரண்டு இருப்பான். அதிமுகவை இவர் விமர்சனம் பண்ணியிருக்காரா? இல்லை. திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்பவர் ஒரு ஊடகவியலாளர் இருக்க முடியாது. அவர் பிஜேபிக்காரராக தான் இருக்கணும் இல்லையா? ஒரு ஊடகம் என்பது எங்கே தப்பு நடக்கும் எல்லாத்தையுமே விமர்சனம் செய்பவன் தான் ஒரு பத்திரிகையாளர். அதுதான் அவனுக்கான அடையாளம். இவருடைய அடையாளம் என்ன?
பிஜேபி பாதுகாப்பில் திமுகவை மட்டும் விமர்சிப்பது. திமுக லஞ்சம் ஏன் பிஜேபியில் ஊழலே இல்லையா? அதிமுகவில் ஊழலே இல்லையா? இவருக்கு இன்னைக்கு கோர்ட்டுக்கு செலவு பண்ணுற வேலுமணி 1 லட்சம் கோடி திருடி வச்சிருக்காரு. அதை பற்றி பேசவே மாட்டாரா? கரிகாலனையும் வேலுமணியும் ஒன்றா உட்கார வச்சு ஒரு மணல் பிஸ்னஸ் இவரா பத்திரிக்கையாளர்? மணல் வியாபாரத்தை பாதிய நீ கோயம்புத்தூரில் வேலுமணி கொடுன்னு யாரை? கரிகாலனை வர சொல்லி. கரிகாலனை எப்படி வர சொல்ல முடியும்? அண்ணாமலை இருக்கிறதுனால வர சொல்கிறார். கரிகாலனை அண்ணாமலை தான் கட்டுப்படுத்த முடியும். அண்ணாமலையை பிஎல் சந்தோஷ் கட்டுப்படுத்த முடியும். பிஎல் சந்தோஷ் தான் இன்கம் டேக்ஸ் கமிஷனரு இங்கே வந்துடுவார். இந்த பவர் சென்டர் தானே, பவர் புரோக்கர்கள் தான் இவங்க எல்லாமே. அப்போது இது ஒரு வகையான த்ரெட்டல் மீடியா தான். அப்போ திமுக என்ன வேண்டும் பண்ணுவான்? திமுகவும் எல்லை மீறி போகத்தான் செய்வாங்க. ஒரு ஊடகவியலாளனை, எத்தனையோ ஊடகவியலாளர் இருக்கான். கோபாலனெல்லாம் எத்தனை வழக்கு, இந்த ராட்சசி ஜெயலலிதா காலத்தில் எத்தனை வழக்கை சந்திச்சார். இல்லை அவர் திமுகவுக்கு மீடியேட்டராக இருந்தார்? இல்லை, திமுகவையும் பேசினார், அண்ணா திமுகவும் பேசினார். அதனால் அவர் எத்தனை சொந்த மாமா மனைவியுடைய தகப்ப விருதாச்சலம் பாண்டியன் மரணம் அடைஞ்சார், உயிரே போச்சு இந்த ஊடகத்தினால. ஜெயலலிதா அவ்வளவு கொடுமைப்படுத்தான் அந்த அம்மா. இன்றைக்கி அதே மீறி நிற்கிறாரா இல்லையா? என்ன காரணம்? பல வழக்குகளை சந்தித்து ஏறக்குறைய அதெல்லாம் மீண்டு வந்திருக்கார். அதுதான் ஊடக அறமே தவிர ஒருதலை பட்சமாக ஒருவருக்கு பின்னால் இருந்து இன்னொருவரை எதிர்ப்பது என்பது ஊடக அறமல்ல.
சரி, இப்போ savukku shankar அவர்களுடைய தரப்புல இருந்து இல்லை அவங்க சப்போர்ட்டர்ஸ் சொல்றது என்னன்னா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி வேலுமணியோ இல்லை ஏடிஎம்கேவோ இல்லை அண்ணாமலையோ சவுக்கு சங்கரோட பின்னணியில இருந்தா இந்நேரம் அவரை பிணையில கூட்டு வந்திருப்பாங்க. அப்ப யாருமே அவரோட பின்னணி இல்லை, திமுகவை எதிர்த்தார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவங்க மேல பொய் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, இப்போ அவர் நீதிமன்றத்திலிருந்து பிணையில் வெளியே வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணியிருக்கார். எவ்வளவு? கோடிக்கணக்கு, லட்சமாக ஆயிரம்லாம் இல்லை. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் 6 வாய்தாக்கு 66 லட்சம் ரூபா கொடுத்துருக்காரு. நீங்கள் இங்கே வழக்கு பேசுறதுக்கு ஒரு பெரிய வழக்கறிஞர் டீம் இருக்குது, அவங்களுக்கான ஊதியம் கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் யார் கொடுக்குறான்னா நீங்கள் வேலுமணி தான், வேறு யாருமே இல்லை. அடித்து என்னால் சொல்ல முடியும். வேலுமணிக்கு தான் சவுக்கு தேவைப்படுறாரு, வேலுமணிக்கு தான் அண்ணாமலை தேவைப்படுறாரு. அண்ணாமலை, வேலுமணி, சவுக்கு இந்த கூட்டணி தான் இந்த வழக்கை கையாளுது, இந்த வழக்கை கையாளுது. அப்போது இப்போ அண்ணாமலை அரசியல் ஓய்வு, அடுத்த தலைவர் யாருன்னு நிர்மலா சீதாராமன், கேடி ராகவனை சொல்கிறாங்க.
நயினார் நாகேந்திரன் ஒரு குழு சொல்லுது, வானதி சீனிவாசன். இப்போ அண்ணாமலை நீங்கள் அண்டர் கிரவுண்டில் போயிட்டார். அண்ணாமலை முன்னாள் தலைவருங்கிற நிலைமை இப்பே வந்துருச்சு. அண்ணாமலை முன்னாள் தலைவருங்கிற நிலைமை வந்துருச்சு. அடுத்த தலைவர் யார்? நயினார் நாகேந்திரனா, வானதி சீனிவாசனா, இல்லை கேடி ராகவனா? இப்படி நிலைமை போயிடுச்சு. அப்போது இந்த ரேஸில் அண்ணாமலை இல்லை. ஆனால் வேலுமணி இருக்கார். வேலுமணி இருக்கார். வேலுமணி தான் கொங்கு மண்டலத்தில் இன்னைக்கு ஒரு எடப்பாடி.
ஓகே.
அப்போ வேலுமணி தான் இவருக்கு செலவு பண்ணுறார். வேலுமணி தான் இவருக்கு முன்னாலும் சரி இன்னாலும் சரி என்னாலும் சரி பாதுகாவலனே அவர் தான். தேனியில் அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு அதிமுக வழக்கறிஞர்கள் 50 பேர் நிற்கிறான் கோயம்புத்தூர் கோர்ட்டில். யார் ஏற்பாடு? வேலுமணி தெரியாமல் நடக்குமா? 50 வழக்கறிஞர் எல்லாம் அதிமுக வழக்கறிஞர் வேலுமணி ஏற்பாட்டில் நடக்குது. அப்போ வேலுமணி ஏற்பாட்டில் 50 வழக்கறிஞர்கள் வேலை செய்கிறாங்கன்னா இன்று வரை வேலுமணி தான் வேலை செய்கிறார். சவுக்கு வெளியே கொண்டு வரணும்னா வேலுமணி தான். அண்ணாமலையினுடைய கட்டளைப்படி. ஏன்னா அண்ணாமலை இந்த வேலை செய்யல, அண்ணாமலை அடிப்பார் சவுக்கு. இன்னொரு இப்போ சூர்யா அடிச்சாட்டியே தாங்க முடியாமல் இப்போ கிளம்பிட்டாரு. வெளியில் வந்து சவுக்கு அடித்தா அண்ணாமலை இந்தியாவுக்கு திரும்பவே முடியாது.
அண்ணாமலை அவர்களுக்கும் சவுக்கு அவர்களுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அண்ணாமலை தான் சவுக்கினுடைய நிழல், சவுக்கு தான் அண்ணாமலையுடைய நிழல். ஏன்னா பிரதீப் சொல்கிறார், பிரதீப் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நீங்கள் பாருங்கள். இந்த வேளச்சேரி அவருக்கு சொந்தமான அந்த கெஸ்ட் ஹவுஸில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வருவாங்க, ஐடி அதிகாரிகள் வருவாங்க சொன்னாரா? இவர் என்ன ஐடி கமிஷனரா சவுக்கு? காசா கிராண்டு மேனேஜர் வந்து காத்து கிடப்பார் சொன்னாரா? பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் வந்து காத்து எல்லாம் 2000 கோடி 3000 கோடி 5000 கோடி அரசு நிலத்தில் கட்டடம் கட்டி விற்கிறாளுங்க. யார்? பாசியத்தில் இப்போ ஒரு பஞ்சாயத்து நடக்குதா? இவர்களெல்லாம் அவர் மேனேஜர் வந்தானே முதலாளி வந்த ரெண்டு ஒன்று தானே, காத்து கிடப்பார்கள் பிரதீப் சொல்றார். அப்போ அமலாக்கத்துறையும் ஐடி துறையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருந்தால் தான் இவர்கிட்ட எல்லாம் வருவாங்க. இவர் என்ன ஒரு பெரிய ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சியோ இல்லை பிரதான கட்சியோ கிடையாது. ஒரு சாதாரண யூடியூபர் அவ்வளோதான். அதுவும் எப்போ 2010க்கு பின்னாடி தான். அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? தட்டச்சர், ஐஜி ஆஃபீஸில் டைப்பிஸ்ட். இந்த ஐஜி ஆஃபீஸ் டைப்பிஸ்ட்டுக்கு எப்படி காசா கிராண்டு, பாய்சம் கன்ஸ்ட்ரக்ஷன், அப்பாசாமி பில்டரு, மேனேஜர்லாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்தாலும் 1000 கோடிக்கு ஆரம்பிப்பான். இது வரைக்கும் ஒரு 50 கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்து முடிச்சு கொடுத்துருக்கான். 50,000 கோடிக்கு வியாபாரம் பண்ணுறவன் எப்படி இந்த தட்டச்சருக்கு முன்னாடி வந்து உட்காந்துருப்பான், காற்று கிடப்பான். பிரதீப் தானே எல்லாத்தையும் அபூர்வராகி எல்லா கதையும் சொல்கிறாரு. அப்போ ஆளுங்கட்சி ஆதரவில் இருக்கணும், இல்லை எங்கள் ஆளுங்கட்சி ஸ்டேட்டில், இல்லை சென்ட்ரல் ஆளுங்கட்சியில் செல்வாக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த பில்டர் பூரா வந்து காத்து நிற்பான். அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகளை சந்திப்பாங்கன்னு சொல்கிறாரா வேளச்சேரி ஃபார்ம் ஹவுஸில். அப்போ அண்ணாமலை இல்லாமல் இதெல்லாம் நடக்காது.
அண்ணாமலை அவர்களுக்கு சவுக்கு சங்கருடைய உதவி என்ன மாதிரியான உதவி தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
திமுகவை பற்றி பேசுவதற்கு, எழுதுவதற்கு, திமுகவை விமர்சிப்பதற்கு போலீஸ் உயர் அதிகாரிகளுடைய நிறைய தகவல்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஃபைல்ஸ் 1, திமுக ஃபைல்ஸ் 2, திமுக பற்றி ஊழல் பேப்பர் இப்போ எல்லாமே சவுக்குகள் மூலம்தான். நீங்கள் சவுக்கை விட ஒன்றுமே இல்லாத மதன் ரவிச்சந்திரனே நெருக்கமாக இருந்தார் வெண்பாக்கு ரெண்டு பேருமே. அண்ணாமலைக்கு ஆலோசனை அவர் தான். அண்ணாமலை இன்னைக்கு ஒரு அந்த இன்னைக்கு ஒரு விஷயம் பேசணும், ஒரு எப்படியா எடுத்து கொடுங்க அந்த டீட்டெயில்ஸு பல பல போனால் நான் கேட்டிருக்கேன். இப்படி இப்படி இருக்கா இல்லையா?
இருக்கு சார்.
அப்போ வெண்பாவையும் மதன் ரவிச்சந்திரனும் தான் ஒரு மேடையில் என்ன பேசணும், அந்த எது அதுக்கு எப்படி அறிக்கை கொடுக்கணும், இந்த ஃபுட்டேஜ் கொடுக்கறது. அப்படின்னா நீங்கள் மதன் ரவிச்சந்திரனையும் வெண்பா ரெண்டு பேரை விட 10 மடங்கு சவுக்கு சோர்ஸ் இருக்குது. சவுக்கு ப்ரெஸ் கிளப்லேயே உருவான ஆள். ப்ரெஸ் கிளப்பில் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட ப்ரெஸ் கிளப் அன்பழகனுடைய சிசியன், கோசல்ராமுடைய சிசியன். எந்த கோசல்ராம்? குமுதத்தினுடைய குழும எடிட்டர். குமுதம் வந்து ஒரு 10,000 கோடி ரூபாய் சொத்து, அவர் நம்ம சேப்பி இது ஜவஹர் பழனியப்பன் சொத்து. அது அப்படியே ஆட்டையை போட்டு யாருக்கு கொடுத்தாங்க? வரதராஜன் கொடுத்தாங்க. கொள்ளையடிக்கப்பட்டது ஒரு பெரிய பத்திரிகை நிறுவனமே. அதெல்லாம் இந்த சவுக்கு கோசல்ராம் தான். இந்த கோசல்ராம் உடைய சிசின்னு தான் சவுக்கு குமுதரி போட்டு எழுதுவார். இதெல்லாம் நான் ஒரு 10-15 ஆண்டு காலமாக நான் கண்காணிச்சிட்டு இருக்கேன். அப்போ இந்த சக்தி தான் அண்ணாமலைக்கு தேவை. இந்த சக்தி தான் அண்ணாமலைக்கு தேவை. அப்போது குட்டி ஆள் மதன் ரவிச்சந்திரனும் வெண்பாவும் இவர்களே அவ்வளோ ஆட்டம் ஆடுனாங்க. அப்போ சவுக்கு எவ்வளோ ஆட்டம் ஆடியிருப்பார்.
Okay sir.
இதுதான் இந்த சவுக்குக்கும் அண்ணாமலைக்குமான ரிலேஷன்ஷிப்.
Okay sir. இப்போ சவுக்கு சங்கரோடைய சேர்ந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டவர் தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். இப்போ அவர் என்ன ஸ்டேஜில் இருக்கார்? அவருக்கு ஏன் என்ன ஜாமீன் வழங்க மறுக்கிறாங்க?
இல்லை, ஜாமீன் கொடுத்தாச்சு. ரெட் பிக்ஸ் இணையதளத்தை நடத்தக்கூடாதுங்கிற நிபந்தனையோடு அவருக்கு பெயில் கொடுத்துட்டாங்க. 2 சாட்சிகளை கூட்டிகிட்டு போய் கோர்ட்டு ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சால் வெளியே வந்துடுவார். வெளியே வந்து இப்போ ரெட் பிக்ஸு 2 0 ஆரம்பிச்சிருவார். ரெட் பிக்ஸான ஆரம்பிக்கக்கூடாது, இல்லை ரெட் பிக்ஸு 5-0 அதுக்கு நீதிமன்றம் நீ ரெட் பிக்ஸ் தான், பழைய ரெட் பிக்ஸ் ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ சவுக்கு எனக்கு தெரிஞ்சு இது 10வது சவுக்கு. இது சவுக்கு நியூஸே எத்தனாவது? 10வது நியூஸ். ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி, 10 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கும். நீ நீதியரசர் CD செல்வம் சங்கரசுப்பு போய் அழுகிறார் கோர்ட்டில். நீங்கள் மகாலட்சுமி போய் என்ன இப்போ பாலியல் ரீதியாக என்னை விமர்சனம் பண்ணுறான் இந்த சவுக்கு இணையதளத்தில். அவர் ட்ராய்க்கு ஆர்டர் போட்டார், இதை பிளாங்க் பண்ணுன்னு ஆர்டர் போட்டார். இப்போ சவுக்கு இல்லாமையே போயிட்டார். விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. சவுக்கு 2.0 அப்படின்னு போடலாம், சவுக்கு 3.0ன்னு. அதே போல் ரெட் பிக்ஸு 100 ஓன்னு கூட போடலாம். அதனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இதுதான் அடையாளம். ரெண்டு பேருக்கும் வங்கி பரிவர்த்தனை பல கோடி வங்கி பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு காவல்துறை எடுத்து வச்சிருக்கு. பேப்பரை காவல்துறை எடுத்து வச்சிருக்கு. அவருடைய பண்ணை வீட்டில் பாலியல் புகார்லாம் கூட காவல்துறை எடுத்து வச்சிருக்கு. ரெட் பிக்ஸு பெலிக்ஸ் மேது நிறைய விஷயம் இருக்கு. அதாவது அவர் ஃபோனை கைப்பற்றுறாங்க, இவரே அதை ரெக்கார்டை எடுத்து வச்சிருக்காரு. போலீஸ் முடிஞ்சோடனே எல்லாம் வெளியே வந்துருச்சு. நீங்கள் இவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு எந்த பொது அறிவும் இல்லை. ரெண்டாவது உளவு பிரிவு அறிவும் இல்லை. காவல்துறை என்ன பண்ணுவாங்கிறது தெரியும். எல்லாத்தையும் ரெக்கார்டு எதில் வச்சிருக்கிறது?
ஃபோனில்.
ஃபோனில். போலீஸ் முடிச்சோன்னு முதல்ல எதை வாங்குவான்? அப்போ மொத்தமாக எல்லா கதையும் போயிடும். முட்டாள்கள், அடிமுட்டாள்கள். இவர்களுக்கு காவல்துறை என்ன பண்ணுவான், இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுவான், நீங்கள் எங்க விட தப்பிக்க முடியாது. உங்களுடைய நம்பரை நீங்கள் ஒரு ஃபெமிலியர் ஆகிட்டீங்கன்னா உங்களுடைய தொலைபேசி எண் உடனே இணைப்புக்கு போயிடும் உளவுத்துறைக்கு. நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, உங்கள் மனைவிட்ட பேசுகிறது, பிள்ளைகிட்ட பேசுகிறது, கடைக்காரன்கிட்ட பேசுகிறது, ஆட்டையை போடுறது, மிரட்டுறது எல்லாம் ரெக்கார்ட் ஆயிரும். நேரம் வருகிற பொழுது எல்லாம் எப்படி நிற்கும்? படம் எடுத்து நிற்கும். யாரெல்லாம் சரியாக நினைக்கிறாங்க? முதலமைச்சர்களையே நீங்கள் இரண்டாம் தர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையே மத்திய அரசாங்கம் உளவு பார்க்குறான். இல்லையா கவர்மெண்ட் நடத்த முடியாது. ஐபிகிட்ட உங்கள் நம்பர் போச்சுன்னா உங்களுடைய இன்ன அவுட்டர் எல்லாம் ரெக்கார்ட் ஆயிரும். கருணாநிதி ஜெயலலிதாவையே ரெக்கார்டு பண்ணுகிற மத்திய அரசு சவுக்கை பெலிக்ஸை ரெக்கார்டு பண்ணுறது பெரிய விஷயம். இன்னைக்கு விஞ்ஞானம் ரொம்ப வளர்ந்துருச்சு. அதனால் யாரும் எந்த விஷயத்தையும் தப்பிக்கவே முடியாது. தப்பிக்கலாம் என்று நினைத்தால் உங்களுடைய முட்டாள்தனம்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.